நம்ம பிரிண்டர் ஸ்பூலர் எரர்னால் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பிரிண்டர் ஸ்பூலர் எரர்னால் எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாம் பிரிண்டரை கனெக்ட் பண்ணாமல் வச்சுருப்போம், இல்லை பிரிண்டரில் பேப்பர் வச்சாம பேப்பர் வைக்காமல் வச்சுருப்போம். அப்படி வச்சுட்டு நம்ம பிரிண்ட்டு நிறைய கொடுத்துருவோம். நிறையனா ஒரு டென் டென் பேஜஸ், டுவெண்ட்டி இல்லை ஹண்ட்ரட் பேஜஸ் அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டோம்னா சம்டைம் நிறைய கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிரிண்ட் கொடுத்தீங்கனாலும் பிரிண்ட் ஆகாது. அதோட பிரச்சனை என்னென்னா அந்த பிரிண்டர் ஸ்பூலர் எரர் க்ரியேட் ஆகிருக்கும். இப்போ நம்ம அந்த பிரிண்டர் ஸ்பூலர் எரரை எப்படி சரி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நீங்கள் சர்வீசஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். சர்ச்சில் போயிட்டு சர்வீசஸ்ன்னு டைப் பண்ணிங்கன்னா அதில் பிரிண்டர் ஸ்பூலர் பிரிண்ட் ஸ்பூலர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த சர்வீஸை நம்ம முதல்ல ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஏன்னா இதை நீங்கள் ஸ்டாப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த ஃபைலை டெலிட் பண்ண முடியும். அதுக்கடுத்து அந்த ஃபைலை டெலிட் பண்ணுவோம். அதாவது நீங்கள் கொடுத்து வச்சுருக்க பெண்டிங் ஃபைல். அதுக்கு திஸ் பிசியில் போனீங்கன்னா லோக்கல் டிஸ்க் சின்னு இருக்கும். சப்போஸ் ஒரு சிலரில் வந்து விண்டோஸ்னு டைப் பண்ணியிருப்பாங்க, ரெண்டுமே ஒரே ஃபைல் தான். அதுக்குள்ளே போனீங்கன்னா விண்டோஸ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த விண்டோஸ் ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா சிஸ்டம் தேர்ட்டி டூ, இந்த சிஸ்டம் தேர்ட்டி டூ இதுக்குள்ளே வேறு எதையும் நீங்கள் டெலிட் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதை டெலிட் பண்ணிங்கன்னா விண்டோஸே கிராஷ் ஆயிரும், சரிங்களா? அதுக்கப்புறம் ஸ்பூல், இப்போ local disk C Windows system thirty two spool, இதுக்குள்ளே போனீங்கன்னா பிரிண்டர்ஸ் அப்படின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். இந்த பிரிண்டர்ஸ்ன்ற ஃபோல்டருக்குள்ளே தான் நம்ம டெலிட் பண்ண வேண்டிய ஃபைல் டாட் எஸ்ஹெச்டி அப்படின்னு ஒரு ஃபைல் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு ஃபைலை தான் நம்ம டெலிட் பண்ணணும். இது நீங்கள் சப்போஸ் நிறைய கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஃபைல் காட்டும். இப்போ இந்த ரெண்டு ஃபைலை செலக்ட் பண்ணிவிட்டு டெலிட்னு கொடுத்தீங்கன்னா டெலிட் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் பிரிண்டரை ஆஃப் பண்ணாமையோ இல்லை சர்வீஸ் சர்வீசஸ் இருக்கிற அந்த பிரிண்டர் ஸ்பூலரை ஸ்டாப் பண்ணாமையோ வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த ஃபைல் டெலிட் ஆகாது. இப்போ நம்ம பிரிண்டரை அந்த ஃபைலை டெலிட் பண்ண முடிஞ்ச உடனே இந்த பிரிண்டர் ஸ்பூலர் சர்வீசஸில் போயிட்டு இந்த பிரிண்டர் ஸ்பூலர் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். சப்போஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலைன்னா உங்களுக்கு அகைன் பிரிண்ட் ஆகாது, சரிங்களா? அதனால் கம்பல்சரி இந்த பிரிண்டர் ஸ்பூலரை ஸ்டார்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ அவசியம் இது சம்மந்தமாக, கம்ப்யூட்டர் சம்மந்தமாக, இல்லை பிரிண்டர் சம்மந்தமாக, இல்லை வேறு ஏதாவது சர்வீசஸ் சம்மந்தமாக வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்டில் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.